இந்த கல்யாணம் நடக்கணுமா?
பாரு சிவா, நான் சொன்னது சொன்னதுதான். கல்யாணம் நடக்கணும். இல்லைன்னா என்னை நீ உயிரோடயே பார்க்க முடியாது.
அம்மா,
கோயிலுக்கு போகணும். வேட்டி சட்டை போட்டு ரெடி. பாவாடை தான் இல்ல, அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க. அது எனக்கு எப்பயுமே அப்படிதான். நாங்க ரெண்டு பேரும் பாவாடை தாவணியில் அவ்வளவு அழகா இருப்போம். ஆண்டி ஆண்டி இருக்கே, அத்தைன்னு உரிமையை கூப்பிடு. ஆ சரி அத்தை. மாமா, நீயா? நீயா? இவரு எங்க மாமா வன்மத்தோட பேசுறா. தெரியாம இருக்கீங்க. எங்க அக்காவே ஒரு வாட்டி தப்பா நடந்துக்க பார்த்துருக்காரு. மாமா வந்துட்டா. ஆனா எங்க அக்கா தான் அவரை அடிச்சு அனுப்பினாங்க. எங்க அக்காவுக்கு கராத்தே நல்லாவே தெரியும்.
கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், நீ எதுக்கு வந்தேன்னு தெரியும்.
ஆமாவா? இன்னைக்கு கல்யாணம் அப்புறம் நீ எனக்கு கிடைக்காம போயிடுவ. இப்பயே உன் கழுத்துல தாலியை கட்டுற. குரலை ஏற்றி ஒசர பேச்செல்லாம் வேணாம். எனக்கு இவளை நான் கல்யாணம் பண்ணுவேன். உன்னைய கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன்.
சீக்கிரம் போ. ஐயோ, டேய் போடா சீக்கிரம்.
கொஞ்ச குத்திருவேன்.
அவளை விடு.
நீ யாருடா அவளை விட சொல்றதுக்கு? ஒன்றும் நீ அவளுக்கு தாலி கட்டலை. இப்ப நான் கட்டி இவளை எனக்கு சொந்தமாக்கிக்க போறேன்.
தாலி கட்ட போறானா? வேற வழி இல்ல. டேய் சிவா. என்னம்மா? நீ சக்தி கழுத்துல தாலியை கட்டுடா.
என்ன சொல்றீங்க?
கட்டுடா. ஆனா
எங்க போறதா
தெரியும் தான் நான் தாலி எடுத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் சக்தி கழுத்துல கட்டுடா.
என்னங்க ஞாபகம் இருக்குல்ல, இதுதான் கட்டுறேன்.
நான் இவ புருஷன்.
டேய், உன்னைய இப்போ என்னால் எதுவும் பண்ண முடியலனாலும் ஏதாச்சும் பண்ணுவேன்டா.
ஆக்டிங் போதும், கொஞ்சம் திரும்பிங்க. நம்ம பிளான் கரெக்டாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. நான் தான் சிரிக்க தாங்கிறது டிக்கிக்கிட்டே இருந்தேன். எல்லாம் அப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன பண்றது, இப்ப இதுங்க ரெண்டுங்களையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். முதல்ல நடந்தது யாருக்கும் தெரியாது. அதான் 1 ஹவருக்கு முன்னுக்கு வந்தீங்க, இதை சொன்னீங்க, இதுக்கு ஐடியா நான் கொடுத்தேன். என் பிளான் எப்படி அத்தை? சுத்தமா செம்மையா இருக்கு பிளானு. இதுக்கப்புறம் யாழிய வீட்டு மருமகளா ஆயிட்டா. என் அக்காவை பார்க்க நான் வருவேன். இங்க பாரு, உன் அக்கா பார்க்க எப்ப வேணா வரலாம். எனக்கு அடுத்தது என் மகனுக்கு உன்னை கட்டி வைக்கலான்னு இருக்கேன். ஆ, நல்லா இருக்கே உங்க கதை. உங்க பையனுக்கு என்னை கட்டி வச்சுட்டு நான் என்ன பண்றதா? அது எனக்கு தோணுனா நான் சொல்றேன். சீக்கிரமா வீட்டுல போய் வேலையெல்லாம் பார்க்கணும். ஹை ஸ்பீடுல இருக்கீங்களே தோய். வாடி வாடி போலாம். இப்ப என் கழுத்துல தாலி கட்டினீங்க, இன்னும் நிச்சயதார்த்தம் கூட நடக்கல. ஃபோர்ஸ் பண்ணாங்க, வேற வழி இல்லை. இனிமே நம்ம வாழணும். என்ன சொல்றீங்க? முடிஞ்சதும் நம்மக்குள்ள இருக்கிற பந்தம் முடிஞ்சிடும். சரி, வீட்டுக்கு போலாங்க. என்ன? இல்லை, பால். பரவாயில்ல, நீ குடி. வேணாம், அங்கே வச்சிடுறேன். சரி, தூங்கு. என்ன சொல்றீங்க? புரியல. ஆமாடா, நீ மேலே தூங்க, நான் கீழே தூங்கிக்கிறேன். இல்லை, பரவாயில்ல, நான் கீழே தூங்கிக்கிறேன், நீங்கள் மேலே தூங்கிக்கோங்க. பரவாயில்ல, நீ மேலே தூங்கிக்கோ, நான் கீழே தூங்கிக்கிறேன். இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே மேலே தூங்கிக்கோங்க. சரி. ஆ, அம்மா. Thanks. Okay, போ.
நீ எனக்கு அண்ணியா? ஆமாடா, ஆமா. நல்லதான் போயிருக்கு. இந்த ஒரு வருஷத்துல உன்னைய நான் திருத்தி காட்டுறேன்டா. சவாலா? சவால் தானடா. ஒரு வருஷத்துல நான் உன்னை அடைஞ்சு காட்டுறேன்டி. பார்க்கலாம். கண்ட கண்ட புறம்போக்குங்க சொல்றது ஜெயிக்குதா, இல்ல ஒரு பொண்ணு சொல்றது ஜெயிக்குதா? குரலை ஒகத்தி பேசாத.